கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆளுகிற பாசிச பாஜக அரசு ஒவ்வொரு நாளும் இந்த இந்திய நாட்டிலே சிறுபான்மையர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்து வருகிறார் என்பதை நாம் ஒவ்வொருவருமே உணர்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே யூபி மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்திருப்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்க ஒரு செய்தி. ஷாஹி ஜமா மஸ்ஜித் என்ற பள்ளிவாசலை ஏறக்குறைய நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே இருந்து வருகிற அந்த பள்ளிவாசலை விஷ்ணுவுடைய அவதாரம் அங்கே தோன்றியிருக்கிறது. இது விஷ்ணுபெருமானுடைய கடைசி அவதாரமான கல்கி அவதாரத்துடைய கோயில் இங்கே இருந்தது என்ற ஒரு பொய்யான வழக்கை பாசிச சக்திகள் மூலமாக பதிவு செய்து அந்த வழக்கை குறைந்தது ஒரு மூன்று மணி நேரத்திலே நீதிபதி உத்தரவிடுகிறார். அந்த ஷாஹி ஜமா மஸ்ஜித்தை நீங்கள் சர்வே செய்ய வேண்டும், வேகமா போங்க, அதை சர்வே செய்யுங்க, உடனே அது பள்ளிவாசலிருந்து அறிவிங்கின்ற அளவுக்கு அவ்வளவு வேக வேகமாக துரிதமாக வேலை செய்கிற ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார் என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் பள்ளிவாசலாக இயங்கி வந்த ஒன்றை உடனடியாக இவர்கள் அறிவிக்க இயலுமா? ஒரு வழக்கு போட்டவனை எதிர் மனுதாரரை அழைக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்க மாட்டீங்களா? அவங்களை கூப்பிட்டு எதையுமே பேசாம விசாரிக்காம உடனடியா நீங்க போய் சர்வே பண்ணுகின்ற அந்த சிஸ்டத்தை உங்களுக்கு யார் அறிவித்தது? எதனால் அறிவித்தீர்கள்? இதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துக்கு முன்பாக இந்த நாட்டிலே இந்திய சட்டத்தின்படி எங்கெல்லாம் வழிபாட்டு தலங்களாக இருந்ததோ அது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக இருந்தாலும் கூட இதற்கு பிறகு நீங்கள் அதை இடிக்கவோ அதை தரமட்டமாக்கவோ அதுக்கு வழக்கு தொடுக்கவோ அதை எனக்கு சொந்தமானது என்று சொல்வதற்கோ சட்டத்தில் இடமில்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு வழிபாட்டு சிறப்பு சட்டம் சொல்லுகிறது. எல்லாம் இருந்திருக்கலாம், போர் செஞ்சிருக்கலாம், இவன் பிடிச்சினா அவன் பிடிச்சினா இப்படி எல்லாம் இருந்திருந்தாலும் கூட இல்லை, இது பள்ளிவாசல்ல அப்படி இடித்து வரல. அதுல சொன்னது பாபர் மசீதி மட்டும் அன்னைக்கு வழக்கில் நிலுவையில இருந்ததா அது மட்டும் விட்டுட்டு விதிவிலக்கா, மத்ததை நீ என்ன வேணா செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். இன்னைக்கு பாபர் மசூதும் அநியாயமாக பறிக்கப்பட்டதை போல இவர்கள் மீண்டும் மதுராவிலே ஆரம்பித்தார்கள். கான்வாபி கேன்வாபி பள்ளிவாசலை இதே போல் லிங்கம் துவங்கி விட்டது என்று ஆரம்பித்தார்கள். இப்பொழுது இந்த பள்ளிவாசல்ல ஆரம்பிச்சிருக்கிறார்கள், ஷாஹி ஜமா பள்ளிவாசல்ல ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அந்த ஈரம் கூட காயல, அதுக்குள்ள அஜ்மீர் தர்காவிலிருந்து அங்கேயும் கோயிலா இருந்து இடிக்கப்பட்டு தான் தர்கா கட்டி இருக்கிறாங்க அப்படின்னு அடுத்தது ராஜஸ்தான் ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்படி ஒவ்வொன்றாக இவர்கள் செய்து கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். நாம் ஒன்றே ஒன்றை மட்டும் இந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொள்கிறோம். அங்கே மக்கள் அறிவித்து விட்டார்கள், இது பள்ளிவாசல் தான், இது பள்ளிவாசல தான் இருக்கும், இது கியாமத்து நாள் வரைக்கும் பள்ளிவாசலாக தான் இருக்கும் என்று மக்கள் அங்கே களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். உங்களுடைய ஆயுதங்களை பயன்படுத்தி, குண்டுகளை பயன்படுத்தி அங்கே நீங்கள் கொலை செய்தாலும், எத்தனை உயிர் பணிய வைத்தாலும் இந்த பள்ளிவாசலை விட்டுத்தர மாட்டோம் என்பதை உறுதியாக நிற்கிறார்கள். பாபர் பள்ளிவாசலை விட்டதை போல் விட்டுவிடும் என்று நினைக்கிறார்களா? அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே வலுவான உறுதியான ஈமானை வலுக்க வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும், பாதங்களை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக களத்திலே இறங்குவோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கத்தல தூண மாலிகி ஃபஹுவ ஷஹீத். யார் தன்னுடைய பொருளை பாதுகாப்பதற்காக அல்லாஹ்வின் பாதையிலே கொல்லப்படுகிறான், அவன் அல்லாஹ்வின் பாதையிலே கொல்லப்பட்ட ஷஹீத். அவன் உயிர் தியாகி. என் பொருளை பாதுகாப்பதற்காக நான் போராடி இறந்தால் அல்லாஹ்வின் பாதையில கொல்லப்பட்டவன் என்ற எண்ணத்தோடு அடையாளத்தோடு நாங்கள் போவேமே தவிர பள்ளிவாசலை விட்டுக் கொடுக்க மாட்டோம். நீங்கள் போடுகிற பொய்யான சட்டங்களுக்கும் நீங்கள் காட்டுகிற குண்டுகளுக்கோ இந்த சமுதாயம் பணியாது என்பதை உணர்த்த வகையில அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நியாயவான்களுக்கு அல்லாஹ் துணை செய்ய வேண்டும். நம்முடைய கண்டனங்களையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.